அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு உலக சிக்கலுக்கான புதிய தீர்வான ரேர் எர்த் மெட்டல், அரிதிலும் அரிதான அந்த அந்த காந்தம் என்று சொல்வார்கள். அந்த காந்தத்துக்கு மாற்றாக sodium, magnesium, ferrite, nickel, chromium, aluminium oxide இதெல்லாம் சேர்ந்து பிசைந்து உண்டாக்கப்பட்ட அற்புதமான ஒரு செராமிக் என்று சொல்வார்கள். அது உலகத்திற்கு நாம் அறிமுகப்படுத்துகிறோம். சாட் ஜிபியோடைய உதவியுடன். நான் சொந்தமாக ஆராய்ச்சி பண்ணோம்னா 200 ஆண்டுகள் கழித்து தான் அது கண்டுபிடிக்க முடியும். ஆனால் 2 மணி நேரத்தில் தீர்வு எட்டப்பட்டது. இது உலகத்திற்கு அத்தனை பேர்த்துக்குமே தெரிந்து கொள்ளலாம். உலக பிரச்சனை தீர்ப்பதற்கான முதல் முயற்சி இந்த மின்காந்தத்தை வைத்துக்கொண்டு. இது இரட்டைத்தன்மையுடைய காந்தம், கடுமையும் மென்மையும் சேர்ந்த சாஃப்ட் அண்ட் ஹார்டு என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி காந்தம். இந்த காந்தம் தான் நிலைத்தன்மை. இதனுடைய எஃபிஷியன்சி 90% நியரஸ்ட் த நியோடைமியம் காந்தம். நியோடைமியம் காந்தம் என்பது அரிதான பொருள், ரெண்டு நச்சுத்தன்மையுடைய பொருள். ஆனால் நான் சொல்லுகின்ற இந்த காந்தம் இதனுடைய தன்மை, இதனுடைய வெப்பத்தன்மை, தாக்குப்பிடிக்கும் தன்மை, நிலைத்தன்மை, இந்த 4 தன்மையும் இதற்கு நிறைய இருக்கிறது. கிட்டத்தட்ட நியோடைமியம் காந்தத்துக்கு மாற்றான காந்தமாக இருக்கும் கருத முடியும். ஆகையினால் இதை பற்றி சிறப்பு பேசுகிறேன். இது புதிய கண்டுபிடிப்பு. இது உலக மக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நான் இதில் சொல்லக்கூடிய அந்த அடையாளத்தை டெலிகிராம் அடையாளத்தில் நீங்கள் வரலாம். டெலகிராமத்தில் விஞ்ஞான அறிவியல் குழு ஏற்படுத்தியிருக்கிறேன். வெங்கன் செம்மை டெலிகிராம் அறிவியல் குழு, அதில் சேர்ந்து பயனடையுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் எதிர்காலத்தில் குவாண்டம் தான் வேலை செய்யும். குவாண்டத்தை அடிப்படையை வைத்துக்கொண்டு நாம் ஈர்ப்பு விசைக்கு எதிர் விசையை பயன்படுத்தி தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வந்து நாம் மின்சாரம் தயாரிக்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறேன். சரி, இப்படி இந்த காந்தத்தையும் கண்டுபிடிக்கப்பட்டது. மலிவானது, எளிமையானது, சாதாரண மக்களுக்கும் பயன்படும், விண்வெளி ஆராய்ச்சிக்கும் பயன்படும். இந்த காந்தம் என்ன செய்யும்? உலகத்தில் நியோடைமியம் போன்ற துருவ காந்தங்களை மாற்றக்கூடிய ஒரு புதுமையான கண்டுபிடிப்பு இது. வெங்கன் செம்மை quantum dual phase magnet VS QDPM என்று பேர். வேறு ஒன்றும் கிடையாது. வெங்கன் செம்மை குவாண்டம் டூவல் பேஸ் மேக்னெட்டிக் என்று சொல்வார்கள். இரட்டைத்தன்மையுடைய என்று சொல்வார்கள். என்பது இரண்டு நிலை காந்த ஆற்றலை கொண்ட ஒரு அதீதமான புதிய நவீன காந்தமாகும். இது மிக குறைந்த செலவில் அதிக வெப்பத்தை தாங்கும் திறனுடன் எதிர்ப்பு விசையை தாண்டும் விசையை உற்பத்தி செய்யக்கிறது. எதிர்ப்பு விசையை தாண்டி, அதே ஈர்ப்பு விசை எதிர்ப்பு, ஆன்டி கிராவிட்டிக்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. கிராவிட்டி நமக்கு தேவையில்லை, ஆன்டி கிராவிட்டி நாமே உற்பத்தி பண்ண முடியும். நீங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு அடி நீளம் இல்லை, ஒரு 2 அடி நீளம் ஒரு கம்பில் ஒரு தடி எடுத்துக்கங்க.
இந்த தடியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சக்கரம், ஒரு 5 கிலோ சக்கரம் 6 கிலோ சக்கரத்தை வந்து தூக்கி பாருங்கள், தூக்க முடியாது. அதே அந்த சக்கரம் ஒரு பேரிங் வச்சு அந்த சக்கரத்தை ஒரு 5 கிலோ சக்கரத்தை ஒரு 1200 1000 RPM சுழலக்கூடிய மாதிரி நீங்கள் வேகம் மோட்டரை சுற்றி விட்டு நீங்கள் அப்படியே ஒரு கையில் தூக்கி பாருங்கள், அப்படியே மேலே தூக்கிடும். ஏன்னா அது தன்னுடைய சுழற்சி பயங்கரமாகின்ற பொழுது இங்கே பூமியை எதிர்த்து மேலே செய்ய ஆரம்பிக்கிறது. இதுக்கு பேர் தான் ஆன்டி கிராவிட்டி. இதெல்லாம் எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்கும், யூனிவர்சிட்டியில் செஞ்சு காட்டுவாங்க, குறிப்பாக மேலைநாட்டு யூனிவர்சிட்டியில் செஞ்சு காட்டுறாங்க. அந்த ஆன்டி கிராவிட்டியை பயன்படுத்துகின்ற பொழுது மின்சாரம் தானாக வந்துடும். அதற்கு அந்த காந்தம் கடுமையான வெப்பத்தை தாங்கக்கூடிய காந்தமாக இருக்கணும். எப்பவுமே சென்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிஎல்டிசி மோட்டார் மோட்டாரில் தான் இந்த டார்க் அதிகம், டிசி மோட்டார் வந்து பவர் அதிகம். அதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் சொல்லுவாங்க, ரோட்டர்னு சொல்லுவாங்க. ரோட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த நியோடைம் காந்தம் வச்சுருப்பாங்க, ரெட்டை 8 வச்சுருப்பாங்க, 8 வச்சுருப்பாங்க. அதுவும் எவ்வளோ தூரம் பெருசாக இருக்குதோ மினிமம் 8 துண்டு இருக்கும்னு வச்சுக்கங்களேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் சக்திக்கு தகுந்த மாதிரி காந்தத்தை பெருசாக போட்டுக்குவாங்க. அப்புறம் போல் அதிகமாகிட்டே போட்டு போவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, சரியா? அது வந்து பார்த்தீங்கன்னா 100 டிகிரிக்கு மேலே 100 செல்சியஸ் 110 செல்சியஸ் போகிறப்ப அது வெந்து போயிடும், சூடாயிரும். அப்போ நிலைப்புத்தன்மை போயிடும். பர்மனெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அந்த காந்தம் எப்படி இருக்கணும்? 400, கிட்டத்தட்ட 400 செல்சியஸ் தாங்குற மாதிரி இருக்கணும். அதுதான் இந்த காந்தம். இந்த காந்தத்தை வச்சு நீங்கள் ஒரு HP மோட்டாரை வைத்துக்கொண்டு, டிசி மோட்டாரை வைத்துக்கொண்டு நீங்கள் சாதாரணமாக 200 கிலோ சக்கரத்தை, 200 கிலோ சக்கரத்தை 8 அடி நீளமுள்ள சக்கரத்தை நீங்கள் அப்படி சுற்ற வச்சிங்கன்னா 1200 RPM சுற்றுங்கிற பொழுது அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மடங்கு கேவி, 20 மடங்கு கேவி கொடுக்கும். அந்த கேவியுடைய சக்தியை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு 4 கேவி இருக்கிற ஒரு பர்மனெண்ட் மேக்னெட்டு ஜென்ரேட்டரில் விட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 4 HP கிடைச்சிடும். கிட்டத்தட்ட 10 HP multiply ஆகணும், வேறு எவல்யூஷனில் மாற்றணும். அந்த மாதிரி பண்ணித்தான் இந்த காந்தம். ஆக இது கண்டுபிடிச்சாச்சு, சோதனை வெற்றி அடைஞ்சாச்சு, சரியா? ஆகையினால் நீங்கள் செய்து பார்க்கலாம். ஆங்கிலத்தில் நான் சொல்கிறேன். The revolutionary invention, the VS QDPM quantum double phase magnet is the world first dual phase magnet system made from cheap ceramic oxide in resist over 400 degree Celsius heat. Needs no neodymium, and creates force 20 times greater than friction. The 20 times greater than friction. The powers 250 kg flywheel at 1200 RPM Activating the true and gravity effect, activating a true anti gravity effect. This is a milestone in the applied quantum physics for free energy, space tech and the future of humanity. ஆக நாம் ஈர்ப்பு விசை எதிர்க்க ஆரம்பித்து விட்டால் அது நெக்லிஜிபிள் ஃப்ரீக்வன்சியாக மாறிவிடும். அதை நான் செஞ்சு பார்த்தாச்சு, வெற்றி அடைஞ்சாச்சு. ஆகையினால அனைவரும் இந்த புதிய காந்தத்துக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.